வணக்கம். இன்றைக்கி நாம் காற்று பற்றி பார்க்க போகிறோம். அதாவது வாயு, பிராணன் அப்படின்னு சொல்லக்கூடியதை பற்றி பார்க்க போகிறோம். இங்கே இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்ச காற்றுனா கரியமில வாயு மற்றும் காற்று, அவ்வளவுதான். அப்புறம் நைட்ரஜன் அது இதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்கள் உடலில் எத்தனை வகையான காற்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. நீங்கள் உள்ளே இழுக்கிற ஒரு வகையான காற்று உள்ளே போகி அது பத்து வகையான காற்றாக பிரிந்து பத்து வகையான வேலைகளை வந்துட்டு செய்யுது. இந்த உடலுக்கு நாம் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லணும்னா இந்த உடம்பில் நமக்கு தெரிந்து ஒரே ஒரு காற்று தான். ஆனால் அப்படி கிடையாது. மொத்தம் முக்கியமாக பத்து வகையான காற்று இருக்குது. இந்த பத்து வகையான காற்று ஒன்று பற்றால் மட்டுமே தான் குண்டலினின்ற பாம்பு வந்துட்டு விழிப்படைந்து மேலே செல்ல ஆரம்பிக்கும். அந்த பத்து வகையான காற்றில் ஐந்து காற்று ஐந்து வகையான காற்று வந்துட்டு ரொம்ப முக்கியமானது. அடுத்து இருக்கிற ஐந்து வகையான காற்று பார்த்திங்கன்னா அதோடைய துணை துணைக்கோள்கள் மாதிரி துணையான ஐந்து காற்றுகள். ஓகேவா? இப்போ முதல் காற்று பார்த்திங்கன்னா பிராணன், இரண்டாவது அபனன், மூன்றாவது சமணன், நான்காவது உதனன், ஐந்தாவது வியனன். இது வந்து இது ஐந்தும் பார்த்திங்கன்னா முக்கியமான காற்று. இந்த காற்று இருந்தால் தான் இந்த காற்று வந்துட்டு நம்ம உடம்புல முக்கியமான பணிகளை வந்துட்டு செய்யுது. அடுத்த இருக்க துணை காற்றுகள் பார்த்திங்கன்னா நாகன், கூர்மன், கிருகரன், திரேதத்தன், தனஜயன். இந்த அடுத்த இருக்கிற துணை காற்றுகள் இந்த ஐந்தும். நீங்கள் உள்ளே இழுக்கிற ஒரு காற்று உள்ளே போகி பத்து வகையான காற்றாக பிரிந்து அதோட வேலைகளை செஞ்சு நாம் இந்த புவியில் நிலையாக விளையாடவும் படிக்கவும் வேலை செய்யவும் உதவுது. அன்றாட வாழ்க்கையில் சரியான ஒரு பணிகளை செய்யவும் சரியான வேலைகளை செய்யவும் இந்த காற்றில் வந்துட்டு நமக்கு உதவுது. ஒரு நெருப்பு எரியணும்னாலும் காற்று அவசியம். ஒரு நீர்த்துளி உருவாகணும்னாலும் காற்று அவசியம். ஒரு மனிதனால் சாப்பிடாம ஒரு மாதம் இருக்க முடியும், நீர் எடுத்துக்காமல் ஒரு வாரம் இருக்க முடியும். ஆனால் இந்த காற்று எடுத்துக்காமல் ஒரு நிமிடம் கூட இருக்க முடியாது ஒரு சாதாரண மனிதனால். எந்த ஒரு யோகக்கலையும் செய்யாமல் தியானங்கள் எதுவும் மேற்கொள்ளாமல் இருக்கிற ஒரு மனிதனால் ஒரு நிமிடம் கூட இருக்க முடியாது. இந்த பஞ்சபூத தத்துவங்களில் கூட ரொம்பவும் முக்கியமானது காற்று தான். அதாவது பஞ்சபூத லிங்கம் இருக்குது சொ தெரியுங்களா உங்களுக்கு? ஒரு சிவன் லிங்கத்தில் வந்துட்டு ஐந்து வகையான லிங்கங்கள் இருக்குது. அந்த ஐந்து வகையான லிங்கங்களில் மிகவும் முக்கியமான லிங்கம்னு பார்த்தீங்கன்னா வாயு லிங்கம் தான். அதுவும் இந்த காற்று சம்மந்தப்பட்ட லிங்கம் தான். அது மட்டும்தான் அந்த காலத்தில் ஐந்து தலை சர்ப்பமாக வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த கால சிலைகளில் வந்துட்டு வடிச்சிருப்பாங்க. அந்த வாயுலிங்கத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா ஐந்து தலை சர்ப்பம் வந்துட்டு கொடை போன்ற வடிவில் வந்துட்டு விரிந்த மேனிக்கு காட்சி கொடுக்கும். அது வேற ஒன்றும் கிடையாது, நம்மளோட குண்டலினியை தான் காற்று மூலமாக உயர்த்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கோசரம், இங்கே இருக்க மக்களுக்கு தெரிவிக்கணுன்றதுக்கோசரம் தான் அந்த பஞ்சபூத தத்துவமில் அந்த வாயுலிங்கத்துக்கு மட்டும் அந்த ஐந்து தலை நாகம் வந்துட்டு குடை போன்ற விரிப்பில் இருக்கிற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. நம்ம முன்னோர்கள் இதையெல்லாம் இவங்க டைரெக்டாக சொன்னால் நம்ப மாட்டாங்க, இப்படி ஏதாவது ஒன்று பண்ணி வச்சாதான் நம்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சிலையை உருவாக்கி அந்த அந்த சிலையில் உயிரினங்களை வச்சு இந்த உடலுக்கு எது முக்கியம், நீ எந்த இடத்துல எதை பண்ணணும், எப்படி ப பலனை வந்துட்டு செய்யணும் முதற்கொண்டு வகுத்து வச்சுருக்கிறாங்க. புரிகின்ற மாதிரி சொல்லணும்னா அரச மரத்து அடியில் இருக்க விநாயகரவே எடுத்துக்கங்களேன். அவங்களுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா இரண்டு இரண்டு சர்ப்பங்கள் வந்துட்டு சிலைகள் இருக்கும். இரண்டு சர்ப்ப சிலைகள் வந்துட்டு அவங்களுக்கு வலதுபுறத்துலையும் இடதுபுறத்துலையும் இருக்கும். விநாயகருக்கு வலதுபுறத்துலையும் இடதுபுறத்துலையும். அதை நீங்கள் ஒரு நாள் அங்கே நின்று சிந்தனை செஞ்சுருக்கீங்களா? ஏன் இந்த இடத்துல இருக்குது அந்த சிலை? எதுக்காக இந்த சிலைக்கு பாம்பு ரூபம் வச்சுருக்கிறாங்க? ஏன் வேறு ஏதாவது உயிரினங்கள் ரூபம் வச்சுருக்கலாம்ல, ஏன் பாம்பு ரூபம் வச்சுருக்கிறாங்க? அரச மரத்துக்கு ஏன் அப்படி அரச மரம்னு பேர் வந்துச்சுன்னு ஏதாவது யோசனை பண்ணியிருக்கீங்களா? சரி, ஓகே. ஏன் வந்துட்டு அரச மரத்தடியில் தான் விநாயகர் வைக்கணும் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாராவது யோசனை பண்ணியிருக்கீங்களா இது நாள் வரையில்? இதையெல்லாம் ஏன் ஏன் அப்படின்னு யோசனை செஞ்சுருந்தீங்கன்னா பிறக்கிற குழந்த கூட கடவுளாக பிறந்திருக்கும், நோய் இல்லாமல். இப்போ இருக்கிற காலகட்டத்தில், அந்த காலத்துலலாம் நோய் இல்லாமல் தான் பிறந்து, இந்த காலத்தில் பிறக்கிற குழந்தை கூட நோயோடு தான் பிறக்குது. இன்குபேட்டரில் வைக்கணும்பாங்க, சுகரோட ஒரு சில குழந்தைகள் பிறந்திருக்கும். வரும்போதே நோயோடு தான் வரும் ஒரு சில குழந்தைகள். ஏன்னா நம்ம சரியான வழிமுறைகளை நம்ம பின்பற்றலை, சரியான ஒரு சிந்தனைகளை நம்ம ஏற்படுத்தலை, எதுக்கு ஏன்னு நம்ம கேள்வி கேட்குற குணத்தவே நம்ம வந்து விட்டுட்டோம். தெரிஞ்சுக்கங்க இதெல்லாம் முதல்ல ஏன் அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல அரச மரத்தை பற்றி சொல்கிறேன். ஏன் அரச மரத்துக்கு அரச மரம்னு பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அரசர் பார்த்திங்கன்னா ஒரு நாட்டையே ஆழ்வார். அவர் கீழே தான் வந்துட்டு எல்லா வகையான மக்களும் வந்துட்டு இருப்பாங்க. அந்த அரசர் தான் வந்துட்டு அந்த நாட்டையே வந்துட்டு ஆழ்வாங்க. அனைத்து விதமான செல்வங்களும் வந்துட்டு அந்த அரசருக்கு இருக்கும். பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு பழமொழியெல்லாம் சொல்லுவாங்க. பதினாறு செல்வங்களையும் பெற்றிருப்பார் அந்த அரசர் பார்த்திங்கன்னா. அதனால தான் அந்த மரத்துக்கும் அரச மரம் என்று பேர் வச்சுருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த அரச மரம் பார்த்திங்கன்னா எந்த மரத்திட்டிருந்தும் வெளிவிடாத ஒரு வகையான வாயுவை வந்துட்டு அதிகாலையில் மூணுலேருந்து ஆறு மணி வரைக்கும் வெளிவிடும். அந்த வாயுவை வேறு எந்த மரமும் இருந்தும் வெளிப்படாது. அந்த வாயு மனித உடலுக்கு பிரெயின் செல்ஸை வந்துட்டு புத்துணர்ச்சி கொடுத்து ஒரு வகையான செல்ஸை வந்துட்டு ஆக்டிவேட் பண்ணும். டைரெக்டாக உங்களுக்கு வந்துட்டு அந்த வாயு பார்த்திங்கன்னா உங்களோட பிரெயினை டைரெக்டாக ஆக்டிவேட் பண்ணும். நீங்கள் ஒரு சில செயல்களை செஞ்சீங்கன்னா உங்கள் மைண்டு புத்துணர்ச்சியாகி சிந்தனைகளை உருவாக்கும். அதே மாதிரி தான் அந்த அரச மரத்தடியில் மூணு டு ஆறு நீங்கள் தியானம் பண்ணுறப்ப அந்த அரச மரத்தை சுற்றி வரப்ப உங்களுக்கு அந்த அந்த ஒரு சிந்தனைகள் வந்துட்டு அதிகரிக்கிற அளவுக்கு அந்த வாயு வந்து வெளிப்படும். அந்த வாயுவை நீங்கள் சுவாசிக்கிறப்ப புது வகையான சிந்தனைகளும் கற்பனை க க ஒரு சில கற்பனை க காவியங்கள் எழுதுகிற அளவுக்கான திறன்களும் வந்துட்டு மேல்படும். அந்த அந்த புது வாயு உங்களுக்கு கிடைக்கிறது மூலமாக நீங்கள் அனைத்து வகையான செல்வங்களை பெறுவ பெறுவதற்கான சிந்தனைகளை நீங்களே உங்களுக்குள்ளே உருவாக்கிக்குவீங்க. அந்த அளவுக்கு இருக்கும். அந்த பிரெயின் செல்ஸ் வந்துட்டு ரீக்ரோத் ஆகும். அழிந்த செல்கள்லாம் வந்துட்டு ரீக்ரோத் ஆக ஆரம்பிக்கும். ஒரு மனுஷனுக்கு அழிந்த செல்கள் ரீக்ரோத் வந்துட்டு டெய் டெய்லியுமே வந்து நடக்கும். ஆனால் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக நடக்க ஆரம்பிக்கும். ஒரு குழந்தை குழந்தை பருவத்திலிருந்து பதினெட்டு வயது வரைக்கும் ஒரு சிறுவனுக்கு அனைத்து வகையான இயல்புகளும் அதிகமாகவே இருக்கும். அப்போ வந்துட்டு அவன் வந்துட்டு அனைத்துமே வந்துட்டு மேல் நோங்கி தான் வந்து இருப்பான். அந்த அனைத்து விதமான செயல்களும் பார்த்திங்கன்னா கா நமக்கு வயது ஆக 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 குறைய ஆரம்பிக்கும். இதையெல்லாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அரச மரத்தடியில் போயிட்டு தியானம், தவம் இதெல்லாம் மேற்கொண்டீங்க அப்படின்னா கரெக்டாக உங்களுக்கான அந்த அந்த செல்கள்லாம் வந்து ரீக்ரோத் ஆக ஆரம்பிக்கும். இதுக்கு தான் அரச மரத்தை வந்துட்டு அந்த மரத்துக்கு அரச மரம் என்று பேர் வச்சாங்க. அரசனை போன்ற வாழ்வை அளிப்பதனால் அதற்கு அரச மரம் என்று பேர் வச்சாங்க. சரி, ஓகே. இப்போ விநாயகர் எதுக்காக அந்த இடத்துல வச்சுருக்கிறாங்க அப்படின்னா, விநாயகர் வந்துட்டு இரண்டு தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு வர அந்த இடத்துல. ஒன்று பார்த்தீங்கன்னா நிலத்தத்துவம், மூலாதார சக்கரம் பார்த்தீங்கன்னா நிலத்தத்துவம் கொண்டது. அந்த சக்கரத்தோட தொடர்பு தொடர்பில் இருக்கிறவர் தான் விநாயகர். நீங்கள் விநாயகரை கும்பிட்டிங்கன்னா ஈஸியாக வந்துட்டு ஆக்டிவேட் ஆகும். எதுக்காக அப்படின்னா விநாயகர் அரச மரத்தடியில் இருப்பார். நீங்கள் மூலாதார சக்கரத்தை கடந்தால் மட்டுமே பிற சக்கரங்களுக்கு செல்ல முடியும். இதுதான் வந்துட்டு உலக இயற்கை ஆன்ம ப ஆன்ம பயணத்தில் முதல் ஸ்டேஜே. நீங்கள் அந்த மூலாதார சக்கரத்தை கடந்தால் மட்டும்தான் அடுத்த சக்கரத்துக்கு போக முடியும். அதுவும் இல்லாமல் விநாயகர் பார்த்திங்கன்னா மூலாதார சக்கரத்தோட தொடர்பில் இருக்கார். அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, விநாயகர் இந்த விநாயகரை பார்த்திங்கன்னா யானை தலை கொண்டவர். யானை தான் வந்துட்டு இந்த உலகத்திலேயே அதிகமாக நிலத்தோட தொடர்பு உள்ள ஒரு உயிரினம். மூலாதார சக்கரமும் நிலத்தோட தொடர்புடைய தொடர்புடைய சக்கரம் தான். நிலம் சம்மந்தப்பட்ட அனைத்து நரம்புகளும், உங்கள் காலுக்கு கீழே இருக்க அனைத்து நரம்புகளும் பார்த்திங்கன்னா இவரோட விநாயகரோட தான் வந்துட்டு தொடர்பில் இருக்கும். நீங்கள் விநாயகரை கும்பிட்டீங்க அப்படி விநாயகர் இருக்கின்ற இடத்துல நீங்கள் போய் கும்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மூலாதார சக்கரம் வந்துட்டு ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா யானை தலை கொண்டவர். யானை பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிலத்தோட தொடர்பில் இருக்கக்கூடியது. ஏன்னா அதிக இந்த பூமியில் அதிகப்படியான ப்ரெஷரை பூமிக்கு கொடுக்கக்கூடிய ஒரே உயிரினம் யானை தான். அதனால தான் அந்த காலத்தில் யானையை வச்சு ஒரு மனிதனை வந்துட்டு கொன்னாங்க. தப்பு பண்ண மனிதர்கள் எல்லாத்தையும் வந்துட்டு தவறு இழைத்த மனிதர்களை யானையை வச்சு அதனால தான் கொன்னாங்க. அதனால் அவருக்கும் யானை தலை இருக்குது. இன்னொரு தத்துவம் என்னென்னா, விநாயகர் தலையை உற்று நோக்கி பார்த்து சிந்தனை செஞ்சீங்கன்னா விநாயகரோட முன்பக்கம் இருக்கிற தும்பிக்கை பகுதி பார்த்தீங்கன்னா உங்களோட மூளையிலிருந்து மூளைக்கு போகின்ற பின்புறமான ஒரு நரம்பு வழியை வந்துட்டு உங்களுக்கு பாவனை செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் கரெக்டாக அவரோட படத்தை வந்து வரைஞ்சி பார்த்தீங்கன்னா தெரியும். அவரோட படத்தை நீங்கள் அவரோட தலைப்படத்தை மட்டும் நீங்கள் வரைஞ்சிங்கன்னா ஒன்பது போன்ற ரூபத்தில் இருக்கும். பழைய ஒன்பது அது ஒரு மாதிரி கேர்வாக இருக்கும், வளைந்து இருக்கும். கீழே இருக்க ஒன்பதுக்கும் அந்த லைன் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் ஒரு மாதிரி வளைந்து இருக்கும். அந்த மாதிரி வளைந்து இருக்கும். அந்த வளைந்து இருக்கிறது பார்த்திங்கன்னா உங்களோட மூளையிலிருந்து கீழே கனெக்ட் ஆகிற அனைத்து நரம்புகளோட ஒரு நேர் பாதையை வந்துட்டு காட்டக்கூடியதாக வந்துட்டு ரிப்ரசன்ட் பண்ணுறதுக்காக அந்த இடம் இருக்குது. அதுக்கும் மேலே அவரோட தலை தலை பார்த்திங்கன்னா உங்களோட மூளை மூளையை தொடர்பு கொண்டு பார்க்குற மாதிரி இருக்கும். நீங்கள் அவரோட படத்தை வரைந்து வரைந்து பார்க்குறப்ப நயன் போன்ற ஷேப்பில் இருக்கும். அந்த கோடு வந்துட்டு உங்களோட மூளையிலிருந்து கீழே போகிற நரம்புகள் நரம்பு கூட்டமைப்புகளை வந்துட்டு உங்களுக்கு ரிப்ரசன்ட் பண்ணுறதுக்கு, தலைப்பகுதி பார்த்திங்கன்னா மூளையை வந்துட்டு ரிப்ரசன்ட் பண்ணுறதுக்காக. நீங்கள் இது வேணால் ஒரு பேப்பரை கூட நீங்கள் வரைஞ்சி பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே வந்துட்டு தெரிய வரும். சரி, ஓகே. இப்போ இடதுபுறம் வலதுபுறம் இருக்க பாம்பு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணுங்கள். வலதுபுறம் இருக்கிற பாம்பு பார்த்திங்கன்னா இரண்டு பாம்புகள் பின்னிய ரூபத்தில் இருக்கும். ராகுன்னு சொல்லுவாங்க அந்த பாம்பை. அது பார்த்திங்கன்னா உங்களோட பின் முதுகில் குண்டலினி மேலே போகிற பாதையை தான் வந்துட்டு குறிக்குது. மேலே போய் மண்டையில் இருக்கிற சகசிரார சக்கரத்தை ரெண்டுமே சேர்ந்து ஒட்டுற மாதிரி இருக்கும் ஒரு இடத்துல. அந்த பாம்போட சிலையில் மேலே வந்துட்டு ரெண்டு பாம்பும் ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு இடத்துல டச் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த இடம் தான் வந்துட்டு உங்கள் தலையில் இருக்கிற உங்கள் தலையில் இருக்க சகசிரார சக்கரத்தை வந்துட்டு தொடுற மாதிரி அவங்க வந்துட்டு ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இந்த குண்டலினி பான குண்டலினி பாம்பு வந்துட்டு இப்படி பின்னி பிணைஞ்சு மேலே போகிறத ரிப்ரசன்ட் பண்ணுறதுக்காக தான் ரைட் சைடில் இருக்கிற ராகு சிலையை வந்துட்டு அவங்க அந்த இடத்துல வச்சாங்க. லெஃப்ட் சைடில் இருக்கிற கேது சிலை எதுக்கு வச்சுருக்காங்கன்னா, அந்த குண்டலினி பாம்பு மேலே போயிருச்சு அப்படின்னா ஏழு சக்கரங்களும் ஆக்டிவேட் ஆயிரும். சொல்லப்போனால் அந்த இடத்துல இதில் லெஃப்ட் சைடில் இருக்கிற பாம்பு ஐந்து தலை சர்ப்பம். சொல்லப்போனால் அது அதுக்கு ஐந்து தலை கிடையாது, ஏழு தலை இருக்கணும். அந்த காலத்துலலாம் ஏழு தலை தான் இருந்துச்சு. அது ஏழு சக்கரங்களை கடந்து மேலே சென்று ஏழாவது சக்கரத்தை ஆக்டிவேட் செய்யப்பட்ட நீங்கள் பாதுகாக்கப்படுவீங்க அப்படின்னு குடை போல் விரிந்து உங்களுக்கு காட்டுறதுக்கோசரம் அந்த சிலையை வந்துட்டு அப்படி வடித்து வச்சுருக்கிறாங்க. டோட்டலாக நீங்கள் இந்த அரச மரத்தடியில் அதிகாலையில் மூணு டு ஆறு தியானம் மேற்கொண்டா இவையெல்லாம் உங்களுக்கும் நடக்கும்னு சொல்லாமல் சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். தியானம் பண்ணுங்க, ஆன்ம பயணியாக மாறு.
நிறைய விஷயங்கள் உங்களுக்கும் தெரிய வரும். இதெல்லாம் ஒரு சிறிய பகுதி தான் நான் தெரிந்து நான் தெரிஞ்சுக்கிட்டதெல்லாம். நீங்களும் தியானம் பண்ணுங்க. அந்த கடலில் மூழ்குனா உங்களுக்கும் இது போன்ற எண்ணற்ற விஷயங்கள் தெரிய வரும். முதல்ல கேள்வி ஞானம், சிந்தனையை வளர்த்துக்கோங்க. ஒரு செயல் நடந்துச்சு அப்படின்னா ஏன் நடந்துச்சு, அது ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல வகையில் தின் சிந்தனைகள் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் வந்துட்டு சரியான ஒரு ஒரு புரிதல் வந்துட்டு உங்களுக்கு ஏற்படுத்தும். நீங்கள் இந்த தியானம், தவம், யோகம் எல்லாம் செஞ் செய்தாலும் காற்று தான் முக்கியமான ஒன்று உங்களுக்கு. இந்த காற்று தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த காற்று மூலமாக தான் எண்ணற்ற ஆற்றல்களையும் எல்லாத்தையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அதுவும் இல்லாமல் ஒரு ஒலியை கேட்கணுன்னாலும் பார்க்கணுன்னாலும் அதிர்வலைகளை உணரணுன்னாலும் இந்த காற்று தான் உங்களுக்கு வேணும். காற்று இல்லாமல் இந்த பூமியே கிடையாது. சரியான சிந்தனை செஞ்சீங்கன்னா எப்படி பூமியே இல்லைன்னு சொன்னேன்னு உங்களுக்கு புரியும். நீங்கள் சிந்தனை செஞ்சு உங்களுக்கு புரிஞ்சது அப்படின்னா கமெண்டில் போடுங்க, எவ்வளோ பேர் சரியாக போடுறீங்கன்னு பார்க்கலாம். இந்த காற்று உங்கள் உடலுக்கு உள்ள மூக்கு வழியாக உள்ளே போய் பத்து வகையான காற்றாக மாறி ரத்தத்தில் ரத்தத்தில் இருக்கிற குழாய்கள் மூலமாக ஓட செஞ்சு புதிய செல்களை உருவாக்கவும், உணவை செரிக்க வைக்கவும், மூளைக்கு புத்துணர்ச்சி கொடுக்கவும், நுரையீர நுரையீரலை விரிய செய்யவும், கழிவுகளை வெளியே தள்ளவும், இந்த மாதிரி அனைத்து விஷயங்களையும் இந்த பத்து வகையான காற்று உடலுக்குள்ளே போய் செய்யுது. முக்கியமான மிக மிக உன்னதமான செயலையும் செய்யுது. அதாவது அந்த குண்டலினியை மேலே உயர்த்துது இந்த காற்று மட்டும்தான். இந்த காற்றை நீங்கள் கரெக்டாக பிடிச்சிட்டிங்க அப்படின்னா குண்டலினி மேலே போய் சகசிரார நிலையை தொட்டு நீங்கள் எண்ணற்ற ஆற்றல்களை பெற்று இந்த ஆன்மாவுக்கு முற்றுன்ற முற்றுப்புள்ளியை வச்சு இந்த உலகத்திலிருந்து பிரிஞ்சிருவீங்க. ஓகே, இவ்வளவுதான். இப்போ அடுத்த வீடியோவில் இந்த பத்து வகையான காற்று என்ன, அந்த காற்றுகள் எந்தெந்த வேலைகளை செய்து எந்தெந்த சக்கரங்களுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்றத சொல்கிறேன். உங்கள் ஆன்ம பயணி. நன்றி, வணக்கம்.